The Debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் karthikeyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் சித்தராமையாக்கு எதிராக ஒரு பேரணி வந்து பாஜக முன்னெடுக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதுல குமாரசாமி வந்து கலந்துக்கிறதுக்கு தயங்குறாரு. அதுக்கப்புறம் நேற்று பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுது.
ம் ம்
அதுக்கப்புறம் அவர் ஓகே நான் பேரணிக்கு வரேன் அப்படின்றாரு. பட் ஆனா ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுக்குறாரு.
ம்
நான் வரேன் அப்படின்னா பிரீத்தம் கவுடா அவர் வந்து கலந்துக்க கூடாது அப்படின்னு அவர் வந்து ஒரு நிபந்தனை வைக்கிறாரு.
ஆமா ஆமா.
இப்ப இதை அரசியலை நம்ம எப்படி புரிஞ்சுக்க?
இல்லை, அவர் ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு நெருடல் வந்து அந்த பிரீத்தம் கவுடா தான். முதல்ல அவர் சொன்ன காரணம் வந்து நான் கோஸ்டல் கர்நாடகா, கடலோர கர்நாடகாலையும் வட கர்நாடகாலையும் வந்து பெரிய அளவுக்கு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து போய் என்ன சாதிக்க போகிறோம், இந்த மாதிரி ஒரு பெங்களூர்லேருந்து மைசூர் வரைக்கும் ஒரு பேரணி போய் என்னத்தை சாதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த பேரணி போகிறது எதுக்காகன்னா சில திட்டங்களுக்காக வந்து மக்கள் நிலங்களை இழந்தாங்க.
ம் ம்
அப்போ அந்த முண்டா அந்த அமைப்பு சார்பாக அரசின் சார்பாக அவர்களுக்கு நிலங்கள் வழங்கப்படுது. அதில் ஒரு நபர் வந்து முதலமைச்சருடைய மனைவி பார்வதி அப்படின்ற குற்றச்சாட்டு.
ம்
அப்போ அதில் ஊழல், முண்டா ஊழல்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த பிரச்சனையில தான் வந்து அதை அரசுக்கு எதிராக வந்து ஊழல்னு சொல்லிட்டு பேரணி போறதா இருந்தது, பேசப்பட்டது. ஆனால் இந்த அது குறித்தான ஒரு கலந்தாய்வு கூட்டம் ஒன்று நடந்துச்சு.
ம்
அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நீங்க சொன்னது போல பிரீத்தம் கவுடா வர்றார். பிரீத்தம் கவுடா முன்னாள் எக்ஸ்எம்எல்ஏ, ஹாசன் பகுதியை சேர்ந்தவர். அவர் வந்து அவருக்கும் இந்த குமாரசாமி குடும்பத்திற்கும் பழைய பகை உண்டு, அரசியல் ரீதியாக உள்ளூரில் இருக்கக்கூடிய பகை தான். இன்ஃபேக்ட் வந்து பிரஜ்வல் ரேவண்ணா ஒரு குமாரசாமியோட நெஃப்யூ இருக்கார் இல்லையா, அவர் நெஃப்யூ வந்து அவருக்கு எதிராக அந்த செக்ஸ் ஸ்கேண்டல் வந்தது இல்லையா, அதுல அந்த பென்டிரைவ்களை பெரிய அளவுக்கு சர்க்குலேட் பண்ண அந்த பிஜேபி எம்எல்ஏன்றது பிரீத்தம் கவுடான்றதா குற்றச்சாட்டு.
அந்த ம் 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 ம்
அவர் தான் பென்டிரைவ்ல பல காப்பிகளை போட்டு எல்லாருக்கும் அதை சர்க்குலேட் பண்ணது பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக, உள்ளூர் அரசியலை வந்து சரி செய்வதற்காக அந்த போட்டியினால வந்து இப்படி நடந்தது அப்படின்றதா குற்றச்சாட்டு. இன்ஃபேக்ட் வந்து பிரதான எதிர்கட்சி தேசிய அளவில் அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான காங்கிரஸ் வைக்கக்கூடிய பாஜக மீது வைக்கக்கூடிய விமர்சனமே தேர்தலுக்கு முன்பே உங்கள் கட்சியினுடைய எம்எல்ஏன்னு சொல்றது இந்த பிரீத்தம் கவுடா தான்.
ம்
அவர் மூலமாக இந்த பென்டிரைவ் சர்க்குலேட் பண்ணப்பட்டு அதில் ஒரு பென்டிரைவ் வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அலுவலகம் வரைக்கும் போயிருக்கு. ஆனாலும் அவர்கள் மீது நடவடிக்கை இல்லை. அவருக்கு டிக்கெட் கொடுத்து அவருக்காக பிரச்சாரம் வேற இந்த பிரதமர் பண்ணார். ஏன்னா அந்த அவருக்கு பிரச்சாரம் செஞ்சு அந்த ஃபர்ஸ்ட் பேஸ் எலெக்ஷன் நடக்கும்போது இது பெரிய அளவுக்கு பூதாகரமா வரல இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவோட செக்ஸ் ஸ்கேண்டல். அப்ப அந்த விமர்சனமே வைக்கக்கூடியது இவருக்கு, இவரால தான், இவரை வச்சு தான் வச்சாங்க. பிரீத்தம் கவுடாவை வச்சு தான் பிஜேபிக்கு எதிராக கடுமையான விமர்சனத்தை வந்து காங்கிரஸ் சார்பாக இந்த பிரஜ்வல் ரேவண்ணா பிரச்சனையில் அந்த செக்ஸ் ஸ்கேண்டலில் வந்து பெரிய அளவுக்கு இது பண்ணாங்க.
ம்
அப்போ அந்த செக்ஸ் ஸ்கேண்டல்ன்றது வந்து பெரிய பாதிப்பை வந்து தேர்தல் ரீதியில் பெரிய அளவிற்கு ஒரு சின்ன பின்னடைவு தான். ஏன்னா எதிர்பார்த்த அளவுக்கு காங்கிரஸ் வெற்றி பெறல.
ம் ம்
28ல வந்து 19 சீட்டுகளை வந்து இவங்க பாஜக குமாரசாமி கூட்டணி தான் பெறாங்க. 9 சீட்டுகளை அவங்க பெறாங்க. 9 சீட்டுன்றது not a bad performance. ஏன்னா போன மாதிரி 2 சீட் தான் வந்தது.
ம் ம்
அப்படி இருக்கையில அந்த ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் தான். ஆனால் அந்த தேர்தலில் 2 சீட் தான் இவர்கள் பெறாங்க, 2 ஜெயிக்கிறாங்க.
ம் 3 போட்டிட்டு 2 ஜெயிக்கிறாங்க.
அப்போ அந்த வெற்றி தோல்வியை தாண்டி வந்து இவர்கள் குமாரசாமியினோட ஜேடிஎஸ்க்கு மக்கள் மன்றத்தில் ஒரு பெரிய அதிருப்தியும், சாதாரண அதிருப்தியாக மட்டும் அதை சுருக்க முடியாது, ஒரு பெரிய அசிங்கம் ஏற்பட்டது அந்த பிரஜ்வல் ரேவண்ணா செக்ஸ் ஸ்கேண்டல்.
அதிருப்திகள் வருது. ஓகே.
அது எதிரொலிச்சுதா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி.
இது அந்த ஒரு நபருக்கு மட்டுமா இல்ல ஒட்டுமொத்தம்
அதை இல்லை, அந்த கட்சி சார்பாக, ஏன்னா அவர் சாதாரண நபர் கிடையாது, பெரிய இசை.
மதச்சார்பற்ற ஜனதா தளத்துக்கே ஒரு பெரிய ஓகே.
அது ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் கட்சியினுடைய தலைமை, இவருடைய தேவகவுடாவுடைய பேரன் தானே அவரு.
ம் ம். தேவகவுடா. ம்
அப்போ வந்து அந்த விஷயம் வந்து ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திச்சு. அவரை எப்படி பாதுகாத்தார்கள், அதில் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள், அப்போ அந்த விஷயத்துல வந்து ஒரு பெரிய தாக்கத்தை அதை ஏற்படுத்துது.
ம் ம்.
ஏற்கனவே வந்து இந்த சமயத்துல வந்து எடியூரப்பாவுக்கு எதிராக ஒரு மைனர் பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்ததாக பாக்சோ வழக்கு வேற இந்த சமயத்திலேயே பெண்டிங். அப்போ பாஜகவுக்கும் ஜேடிஎஸ்க்கும் ஏற்கனவே இந்த செக்ஸ் ஸ்கேண்டலில் ஏற்கனவே பெரிய அளவிற்கு பேர் கிடையாது, நல்ல பேர் கிடையாது, அசிங்கமான பேர் தான் இருக்குது. அந்த அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நான் சொல்றது குற்றச்சாட்டுகளாக. அப்போ நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து குற்றச்சாட்டுகள் வந்தால், ஊழல் குற்றச்சாட்டு வந்தால் கூட ஓரளவிற்கு மக்கள் பொறுத்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா இது தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துவோ இல்லையோ, நிச்சயமா வந்து வெளில தலகாட முடியாதுங்க.
இது மாதிரி விஷயங்கள் வரப்ப மக்கள் ம் ம்
இந்த பிரச்சனை மட்டும், அந்த பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானா மட்டும். நீங்கள் பொள்ளாச்சி செக்ஸ் ஸ்கேம் வந்தப்போ அது அதற்கப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தல் அங்கே பொள்ளாச்சியில் வந்து அதிமுக ஜெயிக்குது.
ம்.
ஆனால் இந்த பிரச்சனை எழுந்தப்போ அது தலை காட்ட முடியல.
வெளியே தலை காட்ட முடியலையே.
அது அது வந்து அந்த அரசுக்கே ஒரு பெரிய தலைகுனிவு ஏற்படுத்துச்சுல.
ம் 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 ம்.
அதில் ஒரே ஒரு நபர் தான் வந்து அதிமுக சம்பந்தப்பட்ட நேரடியாக சம்பந்தப்பட்ட நபர் அந்த வழக்கில் வந்து சம்பந்தப்பட்டிருக்காரு. ஒரு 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 குற்றச்சாட்டவர்கள் ஒருத்தர், அதிமுக ஒரு நிர்வாகி ஒருத்தர்.
ம் ம். ம்.
அது அங்கே அதுக்கடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்து அதிமுக ஜெயிக்குது. ஆனால் அந்த பிரச்சனை வெளியே வந்தப்போ அந்த காணொலி காட்சிகள்லாம் பார்த்தப்ப மக்கள் மனசுல வந்து ஒரு அப்படியே ஒரு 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 கோவம் வந்தது இல்லையா, அது உலுக்குச்ச மக்களை.
கோபம் வந்துச்சு. ம் ம்.
எப்படி வந்து அப்பாவி இளம் பெண்களை வந்து கொடுமைப்படுத்தி ஏமாற்றி பிளாக்மெயில் செய்து பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு இல்லையா. அப்போது அது ஒரு அரசு மீதான நன்மதிப்பை வந்து கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் போதும். நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டுகள் நடந்தால் கூட வந்து மக்கள் வந்து ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு திக்ஸ்கிண்ட் ஆயிட்டாங்க அரசியல்வாதிகள் போலவே.
ம் ம் ம். ம் ம் ம்.
ஆனால் எல்லாரையும் நம்ம வந்து பொதுமைப்படுத்தலை, அரசியல்வாதிகள் எல்லாத்தையும். ஒரு சிலர் அந்த குற்றச்சாட்டுகள் உள்ளாகிறவங்க நம்ம சொல்கிறேன்.
பட் இந்த மாதிரி விவகாரம்ன்றது கீழே ரூட் வரைக்கும் போகும்.
ரூட் வரைக்கும்னா நான் சொல்றது மக்கள் மன்றத்தில் அந்த அரசின் மீதான பொதுவான இமேஜை கெடுத்துரும்.
ம் ம். கெடுத்துரும். ம் ம்.
அது நீங்க அந்த பொள்ளாச்சியில வந்து ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் இதோட தாக்கம் மித்த இடங்கள்ல இருக்கும்.
ம். கண்டிப்பா. ம்.
அந்த பெண்களுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், பெண்கள் மீதான செல்வாக்கு வந்து குறைக்கிறதுக்கு வந்து ஒரு காரணமாயிடும்.
இப்ப சட்டம் ஒழுங்கை பத்தி நம்ம பேசுறப்பவுமே ஈவன் பொள்ளாச்சியை பத்தி ஆப்போசிஷன் பேச தான் செய்றாங்க.
ஆமா, நிச்சயமா.
ம்.
அப்போ வந்து சட்டம் அது வந்து நேரடியாக வந்து ஒரு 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 பெரிய ராக்கெட் இல்லையா. அப்போ அதே மாதிரி தான் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா ஸ்கேம்.
ம் ம்.
அப்போ ஒரு ஒரு ஜேடிஎஸ் என்ற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் முன்னாள் பிரதமராக இருந்தவர், அவருடைய பேரன் முன்னாள் முதலமைச்சராக இருந்த குமாரசாமியினுடைய நெவ்யூ, அவர் வந்து இது போன்ற குற்றச்சாட்டுல வந்து மாட்டி அவர்கள் குடும்பத்தில் வந்து பெரிய அளவிற்கு பேர் கெட்டு போனதற்கான காரணமாக இருந்தது பிரீத்தம் கவுடா. அந்த நபரை கூப்பிட்டு நீங்க டிஸ்கஷன் கூப்பிடுறீங்க, அவர் வரமாட்டேன்றார்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சொன்னார், அங்கெல்லாம் வந்து மெல்ல நடக்குது, இந்த சமயத்தில் நடத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் அவர் கூல்ல லூஸ் பண்ணிட்டார். எங்க குடும்பத்தையே அழிக்கணும்னு நினைத்த இவரோட வந்து போய் நீங்க கூட்டம் போடுவீங்க, அங்க வந்து நான் உட்காரணுமா, என்னோட உட்காரணுமா, அதே மாதிரி என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு அப்படின்ற வார்த்தைகள்லாம் பொது இடத்துல வந்து பேட்டிகளாகவே சொல்லிட்டார்.
அவர் பக்கத்துல போய் நான் உட்காரணுமா? ம். ம் ம்.
அப்போ வந்து ஒரு பெரிய நெருடலை வந்து ஏற்படுத்துச்சு. அப்புறம் ஏதோ ஒரு எல்லாம் பண்ணி டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணி அவரை கன்வின்ஸ் பண்ணி தான் திருப்பி ஒத்துக்க வச்சிருக்காங்க.
இது இன்ஃபேக்ட் இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு கூட்டம் ரேலி போனாங்கன்னா அதுல வந்து குமாரசாமியும் பிரீத்தம் கவுடாவும் எப்படி பேசிக்காங்கன்றது பெருசா இருக்குமே ஒழிய, இல்ல அந்த பாஜக குமாரசாமி பரஸ்பரம் எப்படி வந்து நட்பு பாராட்டுறாங்க, இல்லை அவர்களுடைய உறவு எப்படி இருக்குன்றது தான் பெரிய பேசுபொருளாக ஒழிய, இது வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த முண்டா நிலம் வழங்குறதுல சித்தராமையாவுக்கு எதிராக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கல. ஆனால் நிச்சயமாக நெருடுகளை இப்போ எப்படி வந்து நிதிஷ்குமாருக்கு வந்து நிதி ஒதுக்கீட்டில் வந்து பெரிய அளவுக்கு அவர்களுக்கு திருப்தி இல்லையோ, இல்லை அவருக்கு அதே போல
ஸ்பெஷல் ஸ்டேட் அந்தஸ்து கேட்டு கொடுக்கல.
ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கப்படலை, அவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு நிதி வழங்கப்படலைன்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
ம்.
இரண்டாவது வந்து நாங்கள் ஒரு பெரிய பார்ட்னர், எங்களுக்கு சரியான முறையில் வந்து அமைச்சரவைகள் வழங்கப்படலைன்னு சொல்லி மித்த மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு கூட சிலருக்கு மன வருத்தம் உண்டு.
ம்.
அப்போ இந்த பின்புலத்தில் இன்னொரு கூட்டணியை ஒரு ஒரு பெரிய அளவுக்கு இல்லைனாலும் நீங்கள் ஆல் சடன் 2 சீட்டு மட்டும் தான் ஜெயிச்சிருக்கலாம் ஜேடிஎஸ்.
ம்.
ஆனால் பிஜேபி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒக்கலிகா ஓட்டு வாங்குவதற்கு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணது வந்து ஜேடிஎஸ் தான்.
அதனால தான் மினிஸ்ட்ரியிலே இடம் கொடுத்துருக்கீங்க.
அதுக்காக தான் அவருக்கு ஒரு மினிஸ்டர் கொடுத்தது, யூனியன் மினிஸ்டர் பொசிஷன் கொடுத்தது.
ம். ம். ம்.
அப்போ அந்த பொலரைசேஷன் இருக்குல்ல, அந்த ஒக்கலிகா அந்த லிங்காயத் பொலரைசேஷன் ஏற்படுவதற்கு மெயினாக அந்த ஒக்கலிகா பொலரைசேஷன் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் வந்து குமாரசாமி ஜேடிஎஸ்.
குமாரசாமி.
அப்போது அந்த அலையை வந்து லூஸ் பண்ணுறதுக்கு they cannot afford to do it.
ம். ம்.
இம்மீடியட்டாக அங்கே ஒன்றும் தேர்தல் கிடையாது, இருந்தாலும் தேசிய அளவில் வந்து ஒரு 2 சீட்னாலும் இப்போ உங்களுக்கு முக்கியம். இப்போ ஒவ்வொரு சீட்டும் முக்கியமான நிலையில தான் இருக்குது.
ம். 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 ம்.
ஏன்னா வெறும் 240 சீட் தான் இருக்குது, 32 ஷாட்டு. அது என்னென்னு காசு கொடுத்தெல்லாம் வாங்கலாம் முடியாது.
ம். ம்.
ரிசார்ட்டுக்கு கோவாவுக்கும் அசாமுக்கும் கூட்டு போய் அவ்வளோ பெரிய நம்பர் அது.
ம்.
அப்போது நீங்கள் ஒவ்வொரு சீட்டும் முக்கியன்றப்போ வந்து எல்லாரையும் அனுசரித்து போக வேண்டிய நிலையில வந்து மோடி இருக்கார்.
ம்.
யாரையுமே பகச்சிக்க முடியாது, முகச்சுழிச்சிக்க முடியாது, வந்தால் எந்திரிச்சின்னு வணக்கம் வச்சு தான் ஆகணும்.
ம்.
அதுதான் வந்து கலை யதார்த்தம். அப்போது நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன உரசல்கள் விரிசல்கள் அங்கங்கே வர ஆரம்பிக்குது. நிதிஷ் வந்து நீத்தி ஆயோக் கூட்டத்துக்கு வரமாட்டேன்றாரு, அவருக்கு திருப்தி இல்லை, அவர் வரமாட்டேன்றாரு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் அஜித் பவார்ல கட்சியில் இருக்கவங்க எல்லாம் திருப்பி போய் ஒருத்தரா போய் சரத்தை போய் பார்க்குறாங்க.
ஏன் விமர்சிக்கிறாங்களே மகாராஷ்டிரா தேர்தல் தோல்வி காரணம் அப்படின்னு சிண்டே குரூப்ல இருந்து பாஜக விமர்சனம் முன்வைக்கிறாங்க.
ஆர்எஸ்எஸ் சார்பாக வந்து அவங்க சார்பான அந்த கட்டுரைகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய பிராந்திய ஊடகங்களில் வந்து ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்கள் மட்டத்தில் அஜித் பவாரோட கூட்டணி வச்சதா காரணம் கட்டுரைகளே வந்துருச்சு.
ம். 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 ஈவன் யோகி மேல அதிருப்தின்னு துணை முதலமைச்சர் டெல்லி போய் ரிப்போர்ட் பண்றாரு நட்டா கிட்ட.
அவர் மௌரியா போய் அவர் சொல்றாரு.
ம். ம்.
அப்புறம் இங்கே அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சரி அவங்களாவது வந்து பாஜகவில் உட்கட்சி பூசல், இது வந்து என்னன்னா கூட்டணியில் நீங்கள் உட்கட்சி பூசலை ஏதோ ஒரு பேசி சமாளித்து ஏதோ ஒன்று செஞ்சிடலாம்.
ம். ம். ஓகே. ம்.
கூட்டணி கட்சிகள் அப்படியெல்லாம் மிரட்டி உருட்டி எல்லாம் ரொம்பலாம் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்ல இருந்துட்டு 240 சீட்டு மட்டும் வச்சுட்டு எல்லாத்தையும் அனுசரித்து தான் போகணும், எல்லாத்துக்கும் சலாம் போட்டு தான் வந்து ஆட்சி நடத்தி ஆகணும், வேற வழி இல்லை.
ம். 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 ம்.
அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க மாட்டேச்சிருச்சுன்னு வடிவேல் சொன்ன மாதிரி நிதிஷ் வந்து நிதி ஆயோக் வர மாட்டேன்றாரு, இவர் வந்து பிராந்திய தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க. 240 சுருங்கினதுக்கு அப்புறம் தானே வந்து தேவேந்திர பட்னவிஸ் மொத ஆளா வந்துட்டு ராஜினாமாலாம் அனுப்புறாரு.
ம். ம்.
அமித்ஷாக்கு, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவர். அப்போ எல்லோருக்குமே ஒரு புது தைரியம் வருது. காரணம், புதிய தைரியம் அவர்களுக்கு மட்டும் வரல, அவர்கள் மீது, அவர்களுக்கு மோடி மீது இருந்த அந்த பயம் அப்படின்றது அப்படிதானே வந்து பாஜக இருந்துச்சு, அது குறைஞ்சிருச்சு.
ம். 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 ம்.
அப்போ மோடி என்ற நபரனுடைய அந்த ஸ்டேச்சரு, அந்த இறுக்கம் இருக்குல்ல, அதெல்லாம் தளர்ந்து போச்சு.
ம். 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 ம்.
அப்போ கூட்டணி கட்சியிலிருந்து சொந்த கட்சியிலிருந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்கு, எல்லாத்தையும் அனுசரிச்சு போக வேண்டிய நிலை இருக்கு. அதனுடைய ஒரு பகுதி தான் வந்து இந்த ஜேடிஎஸ் நடக்குது.
ம்.
ஆனால் இன்றைய சூழ்நிலை அவங்களுக்கும் வந்து ஒன்றும் பெரிய ஆட்சி மாற்றம்லாம் வந்து கர்நாடகாவில் நடக்க முடியாது.
இப்ப குமாரசாமி பிஜேபியோட அலைன்ஸ்ல ஹாப்பியா இருக்காரா?
ஹாப்பியாக இருக்காரோ இல்லையோ, அவருக்கும் வேற வழி கிடையாது. அவர் இப்போ எங்கே போவார்?
ஓகே.
திருப்பி காங்கிரஸுக்கு தான் ஒன்று போனால் போகணும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா ஏதாவது வழக்கு வந்து புதுசாக வழக்குகள் வரும், ஏதாவது இடி, ஏதாவது பழைய வழக்கு ஏதாவது இருந்தால் தூசி தட்டும் அந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கு, இல்லை அவங்களுக்கு நேரடியாக.
ம். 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 ம்.
இல்லைன்னா வந்து அவர் என்ன பண்ணுவார்? ஏன்னா காங்கிரஸுக்கு அவரோட ஆதரவு தேவையில்லை. அவங்களுக்கு 136 சீட் அது இருக்குது.
ம்.
அவங்க இண்டிபெண்டன்ட் மெஜாரிட்டி, ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட், இது வரைக்கும் 30 வருஷம் இல்லாத அளவுக்கு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட் கர்நாடகாவில் இருக்குது. அவங்க லோக்சபாவில் பின்னடைவு செஞ்சிருச்சிருந்தாலும் ஸ்டேட்டில் வந்து ஸ்ட்ராங் கவர்மெண்ட் இருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இவருக்கு வந்து இப்போதைக்கு வந்து கூட்டணி மாறுவதோ இல்லை வேறு அவங்க காங்கிரஸோட போக வேண்டிய தேவை யாருக்குமே எழலை.
ம். ம்.
ஏன்னா இப்போதைக்கு அங்கே ஒன்றும் எலெக்ஷன் கிடையாது, எம்எல்சி ஏதாவது இருந்தால் தான். அப்போது நீங்கள் என்ன காரணத்திற்காக காங்கிரஸோட போக வேண்டிய தேவையும் இல்லை.
இன்கேஸ் ஃபியூச்சர்ல இந்த பிரீத்தம் கவுடா கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் வந்து பிஜேபி இன்னும் அளவுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க, டெல்லி தலைமை அதிகமாக அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றப்ப அது ஒரு நெருடல் ஏற்படுத்தும் இல்லையா?
நிச்சயமா அது ஒரு நெருடல் ஏற்படுத்தும், கட்டாயம் ஏற்படுத்தும்.
ம்.
நீங்க அது மட்டும் இல்லை, நாளைக்கு வேற ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு கூட்டணி கட்சி விலகுதோ இல்லை சலசலப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி 2 சீட் கொடுக்குறவங்க, 5 சீட் கொடுக்குறவங்க, சிராக் பாஸ்வானோட 4 5 சீட்டு, இவரோட அவரோட 4 சீட்டாக இருக்கட்டும், இல்லை குமாரசாமியோட 2 சீட் ஆகட்டும், ஷிண்டேயோட 7 சீட்டு, எல்லாமே அத்தியாவசியம்.
ம். ம். ம்.
நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 240ல ஷிண்டே இது நிதிஷும் நாயுடுவும் சேர்த்துனா கூடுதலாக வந்து ஒரு 28 தான். அப்போ கூட உங்களுக்கு நம்பர் பத்தாது, 268 தான்.
ம்.
அதற்கு கூட வந்து ஷிண்டேயோட 7 சீட்டு சேர்த்தாதான் மெஜாரிட்டியே வருது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எம்பி முக்கியம்.
சிம்பிள் மெஜாரிட்டி, ஒவ்வொரு எம்பி முக்கியம். அப்ப நீங்க ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு இடத்துல யாரும் வந்து கோச்சிக்காம பாத்துக்கணும்.
ம். ம். ம்.
எப்பா அங்க ஒருத்தர் முறுக்கிட்டு அப்பா இங்க ஒருத்தர் வந்து இந்த ஸ்டேட்ல ஏதாவது ஆயிரப்போகுது, எல்லா இடத்தையும் ஆள் அனுப்பு, அவங்களுக்கு வேண்டியதை கொஞ்சம் எல்லா இடத்துலையும் சரி கட்டியே தான் இந்த ஆட்சியை நடத்திட்டு போகணும். அதனால தான் சொன்னேன், இது மோடி 3.0 கிடையாது, 2.92 தான். இதுல வந்து ஆட்சியை நடத்துறதே பெரிய கஷ்டம்.
ம். ம்.
நீங்க நினைச்ச சரி, அவர்கள் வந்து அதற்காக வந்து இந்த இடியை வந்து அனுப்பி மிரட்டல் உருட்டல் பண்றதெல்லாம் நிறுத்த மாட்டாங்க.
ம். ம். ம்.
நாங்க இன்னும் அப்படிதான் பண்ணுவோம்னு அதை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதற்கான ஆலோசகர்கள் அதற்கான ஆலோசனைகளை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. பாதுகாப்பாக வந்து இதை எப்படி செய்யணும்னு சொல்லி ஆலோசகர்கள் இருப்பாங்க. அவர்கள் அந்த வேலைகளை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அவங்களோட ஆலோசனையில வந்து இடி அரெஸ்ட் நடக்கும், இல்லை வந்து பெயிலில் டிலே ஆகும், புதுசாக கேஸ் வரும், ஒரு கேஸில் பெயில் நடச்சா இன்னொரு கேஸை போட்டு அப்படியே முடக்கி உள்ளே வைக்கணுன்றது நடக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் எந்த மாற்றமும் செய்யாது. உடனே வந்து ஜனநாயகத்துக்கு திரும்பிடும் அப்படின்லாம் இல்லை.
ம்.
அது ரெண்டாவது, இவங்களை வந்து நல்வழிப்படுத்துகிற வேலையெல்லாம் நிதிஷ் நாயுடுவும் செய்ய மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை வரா இருந்தாலும் சரி, இல்லை பொதுவெளியில வந்து இந்த அரசினுடைய செயல்பாடு தங்களுக்கு அன்பாப்புலர் ஆகுது, இல்லை தங்களுடைய அரசியலுக்கு வந்து எதிராக போகுது அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தாலே ஒழிய, அவங்க எந்த சூழ்நிலையிலையும் போயிட்டு வந்து மோடி கிட்டேயோ இல்லை அமித்ஷா கிட்டேயோ அவங்க வந்து கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும்லாம் பெரிய அளவு கேட்க மாட்டாங்க.
ம். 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 இப்போ இன்கேஸ் மகாராஷ்டிராவில் ஒரு பெரிய தோல்வியை சந்திக்கிறாங்க, நான் ஒரு இதாக சொல்கிறேன், சந்திக்கிறாங்க, ஜார்க்கண்டில் சந்திக்கிறாங்க அப்படின்றப்ப இந்த தேர்தல் தோல்விகள் ஒரு விதமான பாஜகவுக்கு மாற்றத்தை கொடுக்குமா?
ஆ ம் ம் ஏற்கனவே அவங்க ராஜ்யசபால வந்து என்டிஏவாவே நம்பர் இழந்துட்டாங்க, மெஜாரிட்டி கிடையாது இப்போ அந்த நாமினேஷன் எல்லாம் போனதுக்கப்புறம்.
ம் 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 ம்
அப்போது 86 தான் நினைக்கிறேன் இப்போ. அப்போது நீங்கள் வரக்கூடிய மகாராஷ்டிரா தேர்தலையோ இல்லை சத்தீஸ்கர்லையோ ஜார்க்கண்ட்லேயோ ஹரியானால இங்கே நடக்கக்கூடிய தேர்தலில் ஒரு வேளை வந்து இன்னும் எண்ணிக்கைகள் சுருங்குச்சுன்னு வச்சுக்கோங்க. எதிர்கட்சிகளோட நாமினேஷன் ராஜ்யசபாவுக்கு வருங்காலில் அதிகமாச்சுன்னா, ஏற்கனவே நம்பர் இல்லை, வருங்காலத்தில் இன்னும் அதிகமாகுது அப்படின்னா, இமீடியட்டாக இல்லை, வருங்காலங்களில் வரக்கூடிய ஆண்டுகளில் ஆப்போசிஷன், அதான் இந்தியா கூட்டணியை சொல்கிறேன், எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணியோ இல்லை எதிர்கட்சிகள் யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா இந்தியா கூட்டணியில் இருக்காங்களா இல்லையான்னு சந்தேகத்துக்குரிய கட்சிகளும் இருக்காங்க இல்லையா.
ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு அதிகமாச்சுன்னா. ம் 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 ம்
இப்போ மம்தா மாதிரி அவங்க இருக்காங்களா இல்லையான்னு ஒரு சந்தேகம் இருக்கு, ஆனால் இருக்கான்னு அப்பப்போ சொல்கிறாங்க. அப்போது இது போல வந்து ஒரு ஒரு அவர் அந்த மாதிரி வந்து மகாராஷ்டிராவோ இல்லை ஜார்க்கண்டோ இல்லை ஹரியானாலோ எதிர்கட்சிகளுக்கு கூடுதல் எண்ணிக்கையில் கிடைச்சு வரக்கூடிய ஆண்டுகளில் அவர்களுடைய நாமினேஷன் ராஜ்யசபா அதிகமாக போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்க வந்து இவங்களால பெரிய கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் எல்லாம் புஷ் பண்ணலாம் முடியாது. எத்தனை நாளைக்கு மணி பில்லாவே எல்லாத்தையும் தள்ளிட்டு இருப்பீங்க, புரியுதா?
ம் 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 ம்
அப்போ மணி பில்லாவை நீ தள்ளணும்னா கூட நீ வந்து என்டிஏ பார்ட்னர்ஸோட ஆதரவுல தான் பண்ண முடியும்.
ம் ம் ம்
லோக்சபாலேயும் வந்து உங்களுக்கு நம்பர் கிடையாது.
ம் ம்
இன்னைக்கு நிதிஷ் நாயுடு, ஷிண்டே எல்லாருமே ஆதரிச்சாதான் 272 சீட் வந்தால் தான் எந்த பில்லையுமே பாஸ் பண்ண முடியும்.
ம் ம் ம்.
அப்போ நீங்கள் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் எல்லாம் வந்து மொத்த இந்தியா கூட்டணி, அது போக வெளியில் இருக்கக்கூடிய ஜெகனு எல்லாரும் ஆதரிச்சாதான் ராஜ்யசபால
சேம் டைம் ஜெகனை இந்தியா கூட்டணிக்கு வரணும்னு அங்க அவர் மீட்டிங்லேயே போய் பேசுறாங்க. அகிலேஷ் யாதவ் போய் சந்திச்சு டெல்லி ஜந்தர் மந்தர்ல போய் பேசுறாங்க.
அகிலேஷ் யாதவ் போறாரு, திருமாவளவன் முதற்கொண்டு எல்லாரும் போறாங்க.
ம்
காங்கிரஸ் மட்டும்தான் போகல, திமுக போகல, மித்தபடி மித்த பல பேர் நிறைய கட்சிகள் போயிருக்காங்க.
ம்
ஜெகனோட அந்த கூட்டத்துக்கு போயிருந்தாங்க. சரி, அவர்களுக்கு வந்து வாய்ப்பு இருந்ததுன்னா வந்து இழுக்கதானே நினைக்க தானே செய்வாங்க.
ம் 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 ம்
ஏன்னால் வந்து அவர் இப்போ நாயுடுவோட கூட்டணியாக பாஜக அங்கே செயல்பட்டு இருக்கு, அரசு நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
இந்த ஜெகன் வந்து மிக பலவீனமா இருக்காரு, ரொம்ப எண்ணிக்கையே இல்லை.
ம். இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை காங்கிரஸ் லீட் பண்றாங்க இல்லையா, அதை அவங்க கரெக்டாக பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம் ம்
இப்போ அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஜூன் 4க்கு அப்புறம்.
ம் இல்லை, அந்த சரியான திசையில் தான் போயிட்டு இருக்காங்க.
ம் ம்
தேசிய தலைமை சரியான திசையில தான் இருக்கு.
ஓகே.
சில இடங்கள்ல சலசலப்பு வரும். தமிழ்நாடு மாதிரி இடங்கள்ல ஏதோ இருக்கக்கூடிய நபர்கள் அங்கங்க வந்து சில பேச்சுக்கள் வந்து ஆட்சிக்கு வரணும், இல்லை அமைச்சரவையில பங்கு பெறணும் அப்படின்ற பேச்சுக்கள் வந்து கூட்டணி கட்சியான திமுகவுக்கு வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தலாம், அவருக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தலாம்.
ம். ஆட்சிக்கு வரணும்.
அது கூட்டணி எல்லாம் எனக்கு தெரிஞ்சு பாதிக்காதுன்னு நினைக்கிறேன். அது எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க, காங்கிரஸ் மாதிரி வந்துருமா, திரும்பவும் கூட வந்துருவாரான்னு. இதெல்லாம் என்னன்னா பெரும்பான்மையான எதிர்பார்ப்பு.
ம் ம். ஒரு நரேட்டிவ் தான், மீடியா நரேட்டிவ் தான்.
நேரேட்டிவை செட் பண்றதை அதிமுக விரும்புது, எடப்பாடி தலைமையிலான அதிமுக வந்து விரும்புது. அவர்கள் வந்தால் நாம் தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவர்களை பலப்படுத்தாம திமுக பலவீனம் ஆயிடும், நம்ம அதுல ஜெயிச்சிடலாமான்னு தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அதை நோக்கி தான் வந்து காங்கிரஸுக்கு வந்து வந்து கொக்கி போடுறது, இல்லைன்னா வந்து திரும்ப வந்துருவாருன்னு பேசுறது, இல்லை வந்து பாராளுமன்றத்தில் அவர்களுடைய மூத்த தலைவர்களை அனுப்பி வந்து தம்பிதுரை அனுப்பிச்சு திருமாகிட்ட பேசுவது, இல்லை காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் மூலமாகவே சில விஷயங்களை பேச வைப்பது.
லெட்டர் கொடுக்கணும், தம்பிதுரை அமைச்சு பேசுறது, தூண்டு போடு.
ஆனால் தேசிய தலைமையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெளிவாக இருக்காங்க. திருமாவுக்கும் அது தெரியும், காங்கிரஸ் தேசிய தலைமைக்கும் தெரியும். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்தியா கூட்டணியை பிரேக் பண்றதுன்றது அது வந்து தேசிய அளவில் இந்தியாவிற்கு வந்து உகந்ததில்லை. இன்று இருக்கக்கூடிய சமகால இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல இந்தியா கூட்டணியை பிரேக் பண்ணி ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் தங்களுக்கு இருப்பே கேள்விக்குறியா இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடியோட போய் சேர்ந்துட்டு அதனால வந்து அரசியல் முன்னெடுப்பு செய்வதுன்றது தேசிய அளவில் அவங்களுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கக்கூடாது.
நீங்க சொல்ற உங்க பார்வை பிரகாரம் நிதிஷ் ஆகட்டும், நாயுடு ஆகட்டும், குமாரசாமி ஆகட்டும், சிண்டே, இவங்க யாரும் எப்பனாலும் பாஜக எதிராக நிலைப்பாடு எடுத்து
ஒருத்தர் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு இடத்துல நீங்க வந்து அவங்க கோச்சுக்காம பாத்துக்கணும். யாரோ ஒருத்தர் வந்து எதிர்வா போக போறாங்க, நிலைப்பாடு வந்து எதிர்மறையா போகுது, கூட்டணியில வந்து ஒரு அச்சுறுத்தல் வருதுன்னு நினைச்சிட்டா இன்னொரு பக்கம் யாரோ ஒருத்தர் சும்மா முரண்டு பிடிச்சாலே வந்து அவங்க தாஜா பண்ணி தான் அரசியல் நடத்தணும்.
ஓகே, நிறைய
அதுதான் நிலைமை, அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிலையில வந்து இந்தியா கூட்டணி வந்து இன்டாக்டா இருக்கணும்.
ஓகே.
அப்ப தமிழ்நாட்டிலையும் வந்து அதை உணர்ந்தவர்கள் தான் வந்து காங்கிரஸ் தேசிய தலைமை
உணர்ந்ததால் இதே கேட்க அதுக்கு ரிப்போர்ட்டே கேட்கறாங்க.
இல்ல, ரிப்போர்ட் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. அது மாதிரியான தகவல்கள் ஏன் இப்படி பேசுகிறார்கள்ன்ற ஒரு என்கொயரி தான் இருந்ததா தெரிஞ்சுது. ரிப்போர்ட் உண்மையிலேயே வந்து அதிகாரப்பூர்வமாக கேட்டார்களா என்று தெரியவில்லை. அப்படி பப்ளிக்கா வந்து அதிகாரப்பூர்வமா வந்து இந்த மாதிரி பேச்சு பேசுவதற்கு சரி, அவர்கள் கேட்ட விஷயங்கள் சொல்ற விஷயங்கள்ல பெரிய தவறு இல்லை. நாம் வந்து ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வளரணும், இல்லை நம்ம ஆட்சியில பங்கு பெறணுன்ற அவர்கள் எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அது தவறு இல்லை. ஆனா கலா யதார்த்தத்தில் அந்த கட்சி அப்படி இருக்கா அப்படின்றத கேள்வி. இருக்கோ இல்லையோ, நாங்கள் எதிர்ப்பு 18% இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி ஏதோ ஒரு சால்ஜாப் பண்ணி வந்து பாஜக நாங்கள் பெரிய மூணாவது பெரிய கட்சி இல்லை பிரதான எதிர்கட்சின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. ஆனா உங்க நிலை என்ன? திமுக இல்லைன்னா வேற எந்த ஸ்டேட்ல உங்களுக்கு 10 சீட் கொடுக்கறதுக்கு யார் ரெடியா இருந்தாங்க? அதுவும் நிக்க கொடுத்து சீட்டு கொடுத்து ஜிக்க வச்சு ஜெயிக்க வைக்கிறதுக்கு யார் இருந்தாங்க? அப்ப அந்த நிலைக்கு உங்களை வந்து உயர்த்தி இருக்கிறது திமுக தான். மோஸ்ட் லாயல் பார்ட்னர் இருக்கிறதுலயே வந்து இந்தியா கூட்டணியில காங்கிரஸ்க்கு அவங்க தான். அப்ப அவங்கள போய் அதுவும் இந்த மாதிரி ஒரு வல்னரபிளான மோடி கவர்மெண்ட் எப்போ விழுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எதற்காக வந்து ஒரு 22 சீட்டு எம்பிக்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து போய் இழக்கணும்னு நினைப்பாரா? இங்க இருக்கக்கூடிய 2 பேர்த்த வந்து எம்எல்ஏ மினிஸ்டர் ஆக்குறதுக்கு, இல்லைன்னா வந்து ஒரு 2% ஓட்டு வாங்குறன்றதுக்கு கட்சியை பலப்படுத்தணும், தமிழ்நாடு காங்கிரஸை பலப்படுத்தணுன்றதுல மாற்று கருத்து இருக்காது காங்கிரஸ் தேசிய தலைமைக்கு. அட் what cost? அது வந்து அதுக்கான நடவடிக்கையில மக்களை சந்திச்சு எடுக்கலாமே தவிர நான் வந்து கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டு நான் வந்து கட்சியை நான் பலப்படுத்துறேன்னு சொல்லி பேசினா அதை விட ஒரு பைத்தியகாரத்தில் எதுவும் இருக்காது. ஆனா அதை வந்து தேசிய தலைமை ஒத்துக்காது. ரெண்டாவது தேசிய அளவில் இருக்கக்கூடிய சமகால அரசியல்ல இந்தியா கூட்டணியாக திமுகவோடு வந்து பாஜக எதிர்ப்பு நிலையில வந்து ரொம்ப கமிட்டடா இருக்கக்கூடிய திமுகவோடு பயணிப்பது தான் சரி. இதுவரை வந்து மோடி குறித்தோ இல்ல மோடி அரசு குறித்தோ ஒரு விமர்சனம் வைப்பதற்கு கூட வந்து மூச்சு விடுவதற்கு கூட தயாரா இல்லாத எடப்பாடியோட போய் நின்றுட்டு போய் வந்து பிஜேபிக்கு எதிராக சண்டை போட்டிருக்க போறாங்க. லோக்சபால போய் யாரோட சேர்ந்து நிக்க போறாங்க? எடப்பாடிக்கு ஆளே கிடையாது. ஏடிஎம்கே கட்சி எந்த ஃபேக்ஷன் கூட எடுத்துக்கோங்க, யாருக்குமே ஆள் கிடையாது. அவங்களோட போய் எங்க போய் லோக்சபால ஃபைட் பண்றது? சரி, அப்படியே வந்து சேர்ந்து ஃபைட் பண்ண நாங்க தனிச்சேன்னு கூட நினைச்சா கூட தேசிய அளவில் ஒரு அரசு முன்னெடுப்பு நடக்கும் பொழுது நம்பர்ஸ் வந்து இப்படி இருக்கும்போது இவங்க வாயை திறக்கிறது இல்லையே.
ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு ஒரு இருக்கும்ல,
மோடி இப்ப இத்தனை விஷயம் பண்றாரு, ராகுல் காந்தி குறித்து இந்த மாதிரி வந்து அனுராக் தாக்கூர் பேசுறாரு, இல்ல வந்து பட்ஜெட்ல தமிழ்நாடுக்கு வந்து அலோகேஷன் சரியில்லைன்னு சொல்றாங்க, தமிழ்நாடு வந்து நிதி ஆயோகம் புறக்கணிக்கிறேன்னு சொல்லுது, தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, திமுக சொல்லுது, அதற்கு எதிராக வந்து போராட்டம் நடத்துறாங்க, டெல்லியில நடத்துறாங்க, இங்க நடத்துறாங்க. அப்போ இதுல அதிமுகன்ற கட்சி கண்டனத்துக்குரியது இல்லைன்னா வந்து கண்டனத்துக்குரியது இல்லை, நாங்கள் விரும்பலை, இது தவறு அப்படின்னு சொல்றதை தாண்டி அரசியல் ரீதியா என்ன பண்ணியிருக்கு?
ம்.
நீங்க தான் கூட்டணி கிடையாது, இல்லை ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணும்.
அப்ப இந்த கட்சியோட போய் கூட்டணி வச்சு என்ன செய்ய போற? திருமாவோ இல்ல காங்கிரஸோ?
ம். ம்.
அது இதெல்லாம் வந்து காங்கிரஸும் திமுகவும் பயணிக்கிறத வந்து இல்லை விரும்பாதது, இல்லை திமுகவோடு தங்களுக்கு சரியாக உறவு இல்லாதது, தங்களுக்கு அனுகூலமாக சில விஷயங்கள் நடக்காத ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, அதிருப்தியாளர்கள், அவர்கள் கிளப்பி விடுற பேச்சு தானே ஒழிய எனக்கு தெரிஞ்சு இதனால ஒரு பெரிய மாற்றம்லாம் வரப்போறது இல்லை.
ம். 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 ம்.
அப்படி வந்து ஏதாவது மாற்றம் வரணும்னு நினைச்சா பிஜேபி அதை பயன்படுத்திக்க தான் நினைக்கும், திமுக வளைச்சு போடணும்னு நினைக்கும், அங்கதான் போய் அடைய முடியும்.
ம். ம். ம்.
ஆனால் திமுக அதை பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலை அவர்கள் பாஜக எதிர்நிலையில தான் அவர்கள் இருப்பாங்க. அதுவும் 2026 தேர்தல் வரக்கூடிய நிலையில பாஜக எதிர்ப்புல வந்து அவர்கள் இன்னும் உறுதியாகத்தான் செயல்படுவார்கள் ஒழிய திமுக அதுல இருந்து சமரசம் செய்ய வந்து ஒன்று மாட்டாங்க.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.